கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையில் உங்கள் எல்லாருக்கும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நல்வாழ்த்துக்கள். ரூத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாரா என்று சொல்லுங்கள், சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த வசனத்தை சொன்னது யார்? இந்த வசனத்தை சொன்னது யார் என்று சொல்லி பார்த்தால், ரூத்தின் புஸ்தகத்தை நம்ம வாசிக்கிற பொழுது எலிமேலேக்கினுடைய மனைவியாகிய நகோமி சொல்லுகிறாள். அவர்கள் யார் என்று சொல்லி பார்த்தால் ரூத்தினுடைய மாமியார். இந்த எலிமேலேக்கு என்பவர் தன்னுடைய மனைவியும் இரண்டு ஆண் பிள்ளைகளோடும் பெத்லஹேமிலே வசித்து வருகிற பொழுது, பஞ்சம் காலத்திலே பஞ்சம் வந்த பொழுது அவர்கள் பெத்லஹேமை விட்டு மோவாப் தேசம் சென்று விட்டார்கள். ஆனால் அந்த நாட்களில அவர்களுடைய பிள்ளைகள் இருவரும் திருமணமான பிறகு இறந்து போனார்கள். எலிமெலேக்கும் இறந்து போனார். அந்த வேளையில தான் ரெண்டு மருமக்களோடு கூட வாழ்ந்த இந்த நகோமி அவர்கள் மருமக்களை தங்களுடைய தங்கள் தாய் வீட்டிற்கு செல்லும்படியாக வருந்தி கேட்டுக் கொள்ளுகையில் மூத்த மருமகள் சென்று விடுகிறார்கள். ஆனால் இளைய மருமகளாகிய ரூத்தோ நகோமியோடு கூட இருந்தார்கள். கஷ்டத்தோடு அவங்க வாழ்ந்து வந்த நாட்களில, கஷ்டத்தோடு அவர்கள் வாழ்ந்து வந்த நாட்களில, கண்ணீரோடு வாழ்ந்து வந்த நாட்களில, தனிமை, போராட்டம், வேதனை, வருத்தம் என்கிற சூழ்நிலையில் அவர்கள் இருந்த பொழுது ஒரு நல்ல செய்தி அவர்களுக்கு வருகிறது. பெத்லஹேமில ஒரு செழிப்பு உண்டாயிருக்கிறது, மழை வந்திருக்கிறது, ஆசீர்வாதமா இருக்கிறதான ஒரு காலகட்டம் ஆரம்பித்திருக்கிறது என்கிற ஒரு செய்தி வந்தவுடனே திரும்ப இந்த நகோமி தன்னுடைய மருமகளாகிய ரூத்தோடு கூட, குணசாலியான மருமகளாகிய ரூத்தோடு கூட திரும்ப பெத்லஹேம் தேசம் வருகிறார்கள். அப்பொழுது தான் அந்த பெத்லஹேமில் இருந்த ஜனங்கள் எல்லாம் நகோமியை பார்த்து சொல்லுகிறார்கள், நகோமி என்று. அப்பொழுது நகோமி அவர்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, என்னை நகோமி என்று சொல்ல வேண்டாம், மாரா என்று கூப்பிடுங்கள் என்று சொல்கிறார்கள். நகோமி என்கிற வார்த்தைக்கு என்னங்க பொருள்? இனிப்பு என்று அர்த்தம்.
நகோமி என்கிற வார்த்தைக்கு பொருள் என்னங்க? ஹிப்ரு மொழியில இனிப்பு என்கிறது அர்த்தம். மாறா என்றால் ஹிப்ரு மொழியில கசப்பு என்றுதான் பொருள். நகோமி சொல்லுகிறார்கள், என்னை இனிப்பு என்று அழைக்க வேண்டாம், மாறா கசப்பு என்று அழையுங்கள் என்று சொல்லி. காரணம், வாழ்க்கையே ஒரு கசப்பு நிறைந்த அனுபவமாக அவர்கள் வாழ்க்கை இருந்தது. தனிமை, வருத்தம், வறுமை, வேதனை, அசமாதானம், கலக்கம், யாரிடத்திலும் விவரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் நடந்தது என்ன? போவாசின் மூலமாய் அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்தார் ஆண்டவர். போவாசின் மூலமாய் அந்த குடும்பத்தை கர்த்தர் செழிக்க பண்ணினார். அது மாத்திரமல்ல, ரூத்தின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கிற பொழுது ரூத்தை முழுமையாய் கர்த்தர் ஆசீர்வதித்தார். ரூத்து ஒரு மோவாப் தேசத்தின் பெண். ஆனால் உண்மையை உத்தமமாக உண்மையை உத்தமமாக தன்னுடைய மாமியாருக்கும் கர்த்தருக்கும் தன்னுடைய உத்தமத்தை காத்து கொண்டபடினாலே ரூத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ரூத்தின் மூலமாக நகோமியை கர்த்தர் ஆசீர்வதித்தார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்தை வாசிக்கிற பொழுது ரூத்தின் பெயரை அந்த இடத்துல பார்க்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தும் அந்த ரூத்தின் அந்த சந்ததியில் தான் கடந்து வருகிறார். எனக்கு இருக்கிற என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை கசப்பு நிறைந்த ஒரு அனுபவமாக இருக்கிறதா? கசப்பு கலந்த ஒரு அனுபவத்தில் தனிமை, வேதனை, வருத்தம், போராட்டம், சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை, வருத்தத்தின் மேல் வருத்தம், கடன் மேல் கடன், வறுமையின் மேல் வறுமை, வாழ்க்கையில ஒரு கசப்பு நிறைந்த ஒரு அனுபவத்தில் நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்களா? ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இந்த நகோமி வசித்து வந்த இடமாகிய அந்த பெத்லஹேமில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தும் பிறந்திருக்கிறார். அது ஒரு கிராமம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கிராமத்தில் பிறந்தவராய் இன்றைக்கு உலகத்தின் கசப்பையே மாற்றும்படியாக உலகத்துல தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனுகுலத்தின் வேதனைகளையும் வருத்தத்தையும் உபத்திரவங்களையும் துன்பத்தையும் துயரத்தையும் மாற்றுகிறதான ஒரு தேவனாக அவர் விளங்கினார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் என்றைக்கும் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். அவர் என்றைக்கும் உயிருள்ளவராக இருக்கிறார். விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, பக்தி விசுவாசத்தோடு ஆண்டவரை பார்க்கிற ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொருவர்களுடைய வாழ்க்கையிலும் அவர் அகப்படுகிற தேவனாக இருக்கிறார். உம் அன்றைக்கு அவர் பெத்லஹேமில் பிறந்தார். ஆனால் இன்றைக்கு நம்முடைய இருதயத்தில் அவர் பிறக்கிறவராக இருக்கிறார். உண்மையாய் நம்முடைய இருதயத்தை அவருக்கு ஒப்பு கொடுக்கிற பொழுது, நம்முடைய இருதயத்தில் அழைக்கிற பொழுது, நம்முடைய இருதயத்தில் அவர் வருவார். நம்முடைய வாழ்க்கையில் அவர் வருவார். வாழ்க்கையின் எல்லா கசப்புகளையும் அவர் மாற்றுவார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சோர்ந்து போக வேண்டாம். எப்பேற்பட்ட கசப்பில் நீங்கள் இருந்தாலும், எப்பேற்பட்ட மாறாவின் அனுபவம் உங்கள் வாழ்க்கையில இருந்தாலும், அந்த கசப்புகள் எல்லாம் ஆண்டவர் மாற்றி விடுவார். அந்த வேதனைகளை மாற்றி விடுவார். அந்த வருத்தங்களை மாற்றி விடுவார். அந்த துன்ப துயரங்களை கர்த்தர் மாற்றி விடுவார். ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் யாராய் இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கூப்பிடுகிற பொழுது உங்க கசப்பு நிறைந்த அனுபவங்களை அவர் மாற்றுகிறவராக இருக்கிறார். நகோமினுடைய கசப்பை மாற்றினார். நகோமினுடைய குடும்பத்தில் கசப்பின் அனுபவங்களை மாற்றினார். இன்றைக்கு வேத புஸ்தகத்தில் இந்த ரூத்தின் சரித்திரம், இந்த நகோமியின் அனுபவங்கள் இந்த வேத புஸ்தகத்தில் அடங்கி இருக்கிறது. காரணம், அவர் மாறாவை மதுரமாக மாற்றுகிறவர். இன்றைக்கு உங்கள் மாறாவை, உங்கள் கசப்பை மதுரமாக மாற்றுவார். சோர்ந்து போக வேண்டாம் என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே. இயேசு ஜீவிக்கிறவராக இருக்கிறார். கண்களை மூடி ஆண்டவரை பார்த்து சொல்லுவோமா? ஆண்டவரே, என்னுடைய இருதயத்தில் வாரும். பெத்லகேமில் பிறந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, என்னுடைய இருதயத்தில் பிறப்பீராக, என்னுடைய இருதயத்தில் கடந்து வருவீராக. என்னுடைய கசப்பின் நிலைமைகளை, என் கசப்பின் சூழ்நிலைகளை மாற்றி விடுவீராக. கண்களை மூடி சொல்லுவோமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் இந்த ஜெபத்தில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்கள் வாழ்க்கையில கடந்து வாரும். நகோமினுடைய வாழ்க்கையில் கடந்து வந்த ஆண்டவர் இயேசுவே, அவர்களுடைய கசப்பு நிறைந்த எல்லா அனுபவங்களையும் மாற்றிவிட்டீரே. மாறாவை மதுரமாக மாற்றினீரே. இப்பொழுதே இவர்களை கண்ணோக்கி பாரும். இந்த ஜெபத்தில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவர்களை கண்ணோக்கி பாரும். இவர்களுடைய வேதனைகள் மாறுவதாக, இவர்கள் வியாகுலங்கள் மாறுவதாக, இவர்கள் துன்ப துயரங்கள் மாறுவதாக, இவர்கள் கண்ணீர் மாறுவதாக, இவர்கள் கண்ணீரை துடைப்பீராக, இவர்களுடைய கடன் பிரச்சனை மாறுவதாக, இவர்களுடைய துன்ப தொல்லைகள் மாறுவதாக, இவர்களுடைய வேதனைகளை முற்றிலும் மாற்றுவீராக. கர்த்தருடைய மனதுருக்கம் அளவில்லாமல் இவர்கள் மேல இறங்கி வருவதாக தகப்பன். உம்முடைய ரத்த கோட்டுக்குள்ளே இவர்களை மூடி மறைத்துக் கொள்ளுங்க இயேசு சுவாமி. கர்த்தருடைய ஜீவன் இவர்கள் மேல இறங்கி வருவதாக தகப்பன்.
உம்மாலாவாத காரியம் ஒன்றுமே இல்லை. இப்பொழுதே எப்பேற்பட்ட கசப்பில் உம்முடைய பிள்ளைகள் தவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, எப்பேற்பட்ட கசப்பான ஒரு அனுபவத்தில் இவர்கள் ஆண்டவரை அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார்களோ, அதிலிருந்து முற்றிலும் விடுதலையாக்குவீராக. அதிலிருந்து முற்றிலும் இவர்களை இப்பொழுதே ரட்சிப்பீராக. உம்முடைய மனதுருக்கம் உம்முடைய பிள்ளைகளை நடத்தும். கர்த்தர் இப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் நடத்தும். இவர்களை ஆசீர்வதியும். இவர்கள் கண்ணீரை துக்கத்தை சந்தோஷமாக மாற்றும். மகிமை கனம் துதி உமக்கே இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் மாறாவை மதுரமாக மாற்றுவாராக. ஆமென்.